Hi guys, welcome back to another video. So Saravana விக்ரமுடைய தங்கச்சிக்கு ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் நடந்துருந்துச்சு. இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய தங்கச்சிக்கு மேரேஜ் நடந்திருக்கு அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ காலையிலேருந்து ரொம்ப பிஸியாக வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் இருக்கக்கூடிய எல்லா பிரபலங்களும் அதிக அளவான ஃபோட்டோஸ் அண்ட் நம்ம சரவண விக்ரம் கூட ஸ்டில்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்களுடைய தங்கச்சி, அதாவது சரவண விக்ரமுடைய தங்கச்சிக்கு வந்து ரொம்ப கோலாகலமாக மேரேஜ் நடந்திருக்கு அப்படின்றதாங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ அவனுடைய மேரேஜ் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஷூட் எல்லாமே இருக்குது இந்த வீடியோவில். ஸோ தொடர்ந்து பாருங்கள். Thank you.